அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். பஞ்சமி நிலம் குறித்து இப்போ வரைக்கும் தீர்வு எட்டப்படாம இருக்கு, அல்லது பஞ்சமி நிலங்கள் அதுக்கு உரியவங்கிட்ட போய் சேராம இருக்கு. அதுக்கு என்ன ஒரே ஒரு காரணம்னா, பஞ்சமி நிலம் குறித்து எங்க மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு இல்லை, அதை பற்றிய செய்திகளோ தரவுகளோ அந்த மக்கள்கிட்ட போய் சேராம இருக்கு. அந்த செய்திகளையும் அந்த தரவுகளையும் இந்த நிலங்கள் யாருக்கு சொந்தம், யாரு பறிச்சு வச்சிருக்கான், எந்த தீர்வை நோக்கி நம்ம நகரணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கமா இருக்கு. அதை சார்ந்துதான் இன்னைக்கு நம்ம விரிவா பேச போறோம். இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சமி நிலம் குறித்து நம்ம பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், அந்த காலகட்டத்தில் இருக்கோம். இதுக்கு மேலையும் நம்ம தாமதம் பண்ணிட்டு இருந்தோம்னா மிகப்பெரிய வரலாற்று துரோகத்துக்கு நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு உடந்தையாக இருப்பதற்கான காரணங்கள் அமைஞ்சிடும். பிரிட்டிஷார் இந்திய நிலங்களை கைப்பற்றிய போது வளம் நிறைஞ்ச நீர்ப்பாசனம் உள்ள விளை நிலங்களை எல்லாம் ஒரு சில பார்ப்பன வெள்ளாளர் பண்ணையாளர்கிட்ட போய் குவிஞ்சிருந்தது. அந்த பண்ணையார்கள் எல்லாம் தங்களோட நிலங்களை பயிரிடுவதற்கான பண்ணை அடிமைகளாக பெரும்பாலும் பஞ்சமர்களாக அடிமைப்படுத்தி வச்சிருந்த குறிப்பாக பறையர் மக்களை தான் சுரண்டிட்டு இருந்தாங்க. என்னன்னு சொல்லப்போனா அந்த நிலங்கள்லாம் அவங்களுக்கு சொந்தம் இல்லை, கையகப்படுத்தி வச்சிருந்தாங்க. அப்ப அதுக்கு முன்னாடியே பிரிட்டிஷார் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த நிலம் பறையர் மக்கள்கிட்ட இருந்திருக்குது அப்படிங்கிற ஒரு ஆவணம் நம்ம கிட்ட கிடைக்குது. பிரிட்டிஷார் அதிகாரத்தை கைப்பற்றிய பின்னாடி கொண்டு வந்த மிராசு முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, மிராசு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிராசு முறை நில உடைமைகளாக இருந்த அந்த மிராசராக இருந்த அப்ப இருந்த அந்த பண்ணையார் முறை இருக்கும் இல்லையா, நில உடைமையாளர்கள் அப்படின்னு சொல்லிப்பாங்க இல்லையா, அந்த ஆதிக்க சாதி மிராசுதாரர்களுக்கு சாதகமாக இருந்தது இந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்தாலும் கூட. அதாவது கிராமத்துக்கு பொதுவாக இருந்த நிலங்களை எல்லாம் பார்ப்பன வெள்ளாள ஆதிக்க சாதிகளுக்கும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களோட வசமும் அது வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. கிராமங்கள் இருக்கக்கூடிய நிலங்களுக்கு வரி கட்டக்கூடிய பொறுப்பு மிராசுகள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அவங்க அந்த நிலங்களை குத்தகை விட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை அரசுக்கு வரியா வந்து செலுத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தரிசு நிலங்கள்ல கூட பட்டியலின மக்களுக்கு உரிமை வந்து அந்த மறுக்கப்பட்டது, பறிக்கப்பட்டாங்க. அவங்க நிலம் வச்சிருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது. மிராசர்கள்கிட்ட சிறிதளவு நிலம் வச்சிருக்கும் பட்டியலின மக்கள்கிட்ட அதிக வரியை வசூலிக்கிறது, நிலத்தை தண்ணீர் கொடுக்கறத மறுக்கிறது, விவசாயம் செய்யறதுக்கு தண்ணீர் கொடுக்க மறுக்கிறது, மீண்டும் மீண்டும் வரி சட்டத்தை போட்டு அவங்ககிட்ட வரி வாங்கிட்டே இருக்கிறது, இப்படி அடாவடியாக நடந்துட்டு இருந்தாங்க இந்த பார்ப்பனிய வெள்ளாள கும்பல்.
இதனால ஏற்கனவே சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டு சுரண்டப்பட்டு வந்த பட்டியலின மக்கள் மேலும் மேலும் அவங்க வந்து பாதிப்பு அடைஞ்சிட்டே இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஆங்கிலேய ஆட்சி காலத்துல செங்கல்பட்டு மாவட்டத்தோட பொறுப்பு ஆட்சியாக இருந்த ஜேம்ஸ் அப்படிங்கிறவரோட அந்த ஆட்சியாளர் தான் பறையர்கள் பற்றி ஒரு குறிப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பறையர் சாதி குறித்து நீண்ட நெடிய ஒரு அறிக்கை வந்து தயாரிக்கிறார். 1891வது ஆண்டு ஆங்கிலேய அரசு கிட்ட அதை போய் தாக்கல் செய்கிறார் ஜேம்ஸ். பஞ்சமர்கள், அதாவது பறையர்கள் மனிதர்களாக நடத்தப்படவும் சுயமரியாதையாக முன்னேறவும் அதுக்கான காரண காரியங்களோடு வாழ்க்கை தரம் மேம்படவும் அவங்க வந்து நில உடைமையாளராக இருக்கக்கூடிய வேண்டிய கட்டாயம் அப்படின்ற ஒரு தோணியில மிக அழுத்தம் திருத்தமாக அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார் ஜேம்ஸ். அவருக்கு முன்பாகவே திராவிட மகாஜன சபை, ஒரு பைசா தமிழன் பத்திரிகை ஆசிரியராக இருந்த அயோத்திதாச பண்டிதரும் கிறிஸ்தவ மிஷனரி சபையைச் சேர்ந்த ஆடம் ஆண்ட்ரூ வென்ஸ்கி அந்த சபையைச் சேர்ந்த வில்லியம் கவுடி, இந்த 3 பேரும் ஒடுக்கப்பட்ட மக்களோட விடுதலைக்கான விவரங்களை வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க இவருக்கு முன்னாடி, ஜேம்ஸ்க்கு முன்னாடி. ஆனா இந்த அறிக்கையை வருவாய்த்துறை ஏத்துக்காம மிராசுகளுக்கு ஆதரவாக நடந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துல 1892 மே மாசம் 16ஆம் தேதி அந்த அறிக்கை விவாதத்துக்கு வருது. அதுக்கு அதன் அடிப்படையில 1892 இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல பஞ்சமி நிலம் தொடர்பான ஒரு சட்டத்தை அவங்க நிறைவேற்றுறாங்க. அந்த சட்டத்தின்படி இந்தியா முழுவதும், இந்த தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியா முழுவதும் பட்டியலின மக்களுக்கு நிலங்கள் இலவசமாக அளிக்கப்பட்டது. இதுதான் வரலாற்று உண்மை. அன்னைக்கு சென்னை மாகாணத்துல மட்டும் பட்டியலின மக்களுக்கான, பறையர் மக்களுக்கான 12,61,013 ஏக்கர் நிலங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. அந்த நிலங்கள் பட்டியலின மக்கள் பயிர் செய்தோ வீடுகளை கட்டிக்கொண்டோ அனுபவிக்கலாம். முதல் 10 ஆண்டுகளுக்கு அந்த நிலத்தை யாருக்கும் விற்கவோ தானமோ அடமானம் வைக்கவோ குத்தகைக்கு விடவோ கூடாது. அது சட்ட ரீதியாக வகுப்பட்ட ஒரு செய்தி. அதுக்கு பிறகு அவர்கள் விற்பதாக இருந்தா, விற்பனை செய்யறதா இருந்தா அந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கு தான் விற்கக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய உரிமை வழங்கப்பட்டிருக்கு. வேறு சாதியை சேர்ந்த நபர்களுக்கு விற்றால் அந்த விற்பனை செல்லாது. மீறி வாங்கினா அந்த காலத்துல அந்த நிலங்களை யாரிடமிருந்து வாங்கப்பட்டதோ அரசு பறிமுதல் செஞ்சு அதுக்கு நஷ்டஈடும் கிடையாது. பட்டியல் மக்கள்கிட்ட நிலம் வாங்குறாங்கல்ல, திருப்பி அரசு அதை எடுத்துக்கிச்சுன்னா அந்த வாகனம் பத்தியா அதுக்கு நஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. இப்படியான ஒரு அறிவிப்பு அப்ப இருந்தது. பிரிட்டிஷ் இந்திய அரசு வருவாய்த்துறை பதிவேடுகள்ல பஞ்சம் நிலம் அப்படின்னு தனியாகவும் மற்ற நிலங்களை நத்த நிலம், நஞ்சை, புஞ்சை, புறம்போக்கு அப்படின்னு அனைத்து விளைநிலங்களையும் வகைப்படுத்தி வச்சிருந்தாங்க.
1950க்கு பின்னாடி பூமி தான இயக்கத்தை மேற்கொண்ட வினோபா பாவே இந்த சட்டப்படி தான் பட்டியலின மக்களுக்கு அரசின் மூலம் நிலங்களை வந்து வழங்குறாரு. 1960கள்ல கூட்டுறவு முறையில நிலங்கள் வழங்கப்பட்டாலும் இந்த அடிப்படையில தான் அவங்க நிலம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பஞ்சமி நிலங்களை பட்டியல் வகுப்பினருக்கு தவிர பிற வகுப்பினர்களுக்கு விற்கவோ அல்லது குத்தகைக்கு விடவோ முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமும் 2012வது ஆண்டுல கூட ஒரு தீர்ப்பு வந்து அவங்க வழங்கினாங்க. இது போல சட்ட ரீதியாக உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருந்தாலும் பஞ்சமி நிலத்தோட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? அவ்வளவு லட்ச ஏக்கர் நிலங்கள் யார் கையில இருக்கு? எந்த வகையான விழிப்புணர்வும் இப்போ நம்ம கிட்ட கிடையாது. இப்போ தமிழ்நாட்டுல 1,26,000 அவ்வளவு ஏக்கர், 1,26,000 ஏக்கர், கிட்டத்தட்ட 13.6% ஏக்கர் பஞ்சமி நிலம் தான் இருப்பதாக நில நிர்வாகத்துறையில அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. மீச்சம் இருக்கக்கூடிய 10,23,887 ஏக்கர் நிலங்கள் சட்ட விரோதமாக அபகரிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு புள்ளி விவரங்கள், ஆய்வுகள், அறிக்கைகள் தெளிவா சொல்லுது. பஞ்சமி நிலங்களை வேறு வகையில மாத்தி ஆதிக்க சாதி பண்ணையாளர்கிட்ட தாரவாத்து கொடுத்திருக்கு சமகால அரசியல் அதிகார வர்க்கம். இதை நம்ம ஆய்வு ரீதியாக, அறிக்கை ரீதியாக புள்ளி விவரங்களோட தெரிஞ்சுக்க முடியுது. தமிழ்நாட்டோட மொத்த பஞ்சமி நிலங்கள் பாதிக்கு மேல திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்கள தான் இருக்கு. இதுல ஏறத்தாழ 77% பஞ்சமி நிலங்கள் கைமாறி இருக்கு, வேற ஒரு ஆள் போயிருக்கு. பஞ்சமர்கள், அதாவது பறையர் மக்கள் கிட்ட இருந்த நிலம் பறையர் அல்லாத மக்கள் கிட்ட போய் கைமாறி இருக்கு. இந்த நிலங்களை மீட்க இப்ப வரை பட்டியலின மக்கள் சட்ட ரீதியாகவும் களத்திலையும் அரசியல் ரீதியாகவும் போராடிட்டே இருக்கிறாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் காரணி கிராமத்துல 1994 பஞ்சமி நில மீட்பு போராட்டம் வந்து தொடங்குது. இதன் தொடர்ச்சியாக 1994 அக்டோபர் 10ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டத்துல நடந்த பஞ்சமி நில மீட்பு போராட்டத்துல ஜான் தாமஸ் ஏழுமலை அப்படிங்கிற 2 செயல்பாட்டாளர்கள் அரசின் அடக்குமுறையால கொல்லப்படுறாங்க, படுகொலை செய்யப்படுறாங்க. 1996 அந்த ஆண்டு அதிமுக ஆட்சியில பஞ்சமி நிலங்களை கண்டுபிடிச்சு பட்டியலின மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்னு அப்ப இருந்த வருவாய்த்துறை அமைச்சர் எஸ்.டி. சோமசுந்தரம் தலைமையிலான குழு வந்து அமைக்கப்படுது. அதற்கு பின்னாடி அதுவும் கிடப்புல போடப்படுது. அதுக்கு பிற்பாடும் பல ஆண்டுகள் கழிச்சு ஜனவரி 2011 திமுக ஆட்சி காலத்துல பஞ்சமி நிலங்களை மீட்கக்கூடிய அந்த வேலையை வந்து துவங்குறாங்க. தமிழ்நாடு அரசு பஞ்சமி நிலங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்கும் ஓய்வு பெற்ற நீதிபதி மருதமுத்து தலைமையிலான ஒரு வந்து குழு வந்து அமைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த ஆணையின்படி தமிழ்நாடு அரசு பஞ்சமி நிலங்களை மீட்பது குறித்து ஒரு குழு அமைச்சு அரசோட இத்தகைய நடவடிக்கைகள் எல்லாம் வெறும் கண் துடைப்பாகவே இருந்திருக்கு. அது வரைக்கும் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட பஞ்சமி நிலங்கள், அந்த மக்களோட பஞ்சமி நிலங்கள் எதுவும் மீட்கப்பட்டு பட்டியலின மக்கள் கிட்ட, கிட்டத்தட்ட பறையர் மக்கள் கிட்ட அரசால இதுவரைக்கும் ஒப்படைக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் வரலாற்று ரீதியான உண்மை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத நிறுவனங்கள், பெரும் வணிக நிறுவனங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளோட சொத்துகள் எல்லாமே பஞ்சமி நிலங்கள் மீதுதான் எழுப்பப்பட்டிருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதிமுகவோட முன்னாள் ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கடந்த பிப்ரவரி மாதம் பஞ்சமி நிலம் வாங்கியது அதிகாரப்பூர்வமாக அம்பலமாகி அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டோட பல்வேறு இடங்கள்ல கார்பரேட்டுகள் சிப்காட் அமைப்பதற்கு பஞ்சமி நிலங்களை கைப்பற்றுவதை எதிர்த்து மக்கள் வந்து போராடின செய்தியும் நம்ம பார்த்தோம். அந்த பெரும்பான்மை சிப்காட்கள், அந்த கார்பரேட் நிறுவனங்கள்லாம் எது மேல கட்டமைக்கப்பட்டிருக்கு? பறையர் மக்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலங்கள் மீதுதான். அதை எதிர்த்து மக்கள் போராடின செய்தியும் இன்னைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. 10 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட பஞ்சமி நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கடந்து போகக்கூடிய செய்தி கிடையாது. இது ஏதோ பறையர் மக்களுக்கான அல்லது ஏதோ ஒரு சாதிக்கான ஒரு உரிமை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா, மீண்டும் மீண்டும் யாரோ ஒருவன் பாதிக்கப்பட்டான், நாம சேஃபா இருக்கிறோம்னு நினைச்சோம்னா அடுத்து நீதான். அவனுக்கு கேப்பாரற்று நீ அவனை வந்து கேப்பாரற்று நீ விட்டுட்டீன்னா உனக்கு ஒரு ஆபத்து இருக்கும்போது யாருமே கேப்பாரற்று அனாதையாக நாம விடப்படுவோம். பட்டியலின மக்களுக்கு மட்டும் உரிமை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா மிகப்பெரிய பிரச்சனை இருக்குதுல. இயல்பாகவே தலித் மக்கள் மீதான வெறுப்புணர்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய அரசு பஞ்சமி நிலத்தை மீட்பது ஆதிக்க சாதி வாக்கு வங்கியை பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படிங்கிறதுனால இதுல வந்து தலையிடுறது கிடையாது. இதுதான் உண்மையும் கூட. இது பட்டியலின மக்கள் அல்லது இந்த பட்டியலின மக்களை அரசு எந்த மாதிரி புறக்கணிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறது மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் நமக்கு சான்றுகளாகவே இருக்கு. இத வெறும் புறக்கணிப்பு அப்படின்னு மட்டும் கடந்து நம்ம போயிட முடியாது. அதை நம்ம தெளிவா சொல்லிக்க விரும்புறோம். ஒரு பக்கம் ஆதிக்க சாதியினர், அதிகார வர்க்கம், நில உரிமையாளர்கள், அரசியல் கொள்ளை கும்பல் பஞ்சமி நிலங்களை அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆய்வுகள் வந்து இது அம்பலப்படுத்துது. இன்னொரு பக்கம் கார்பரேட் மயமாக்கல் தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பஞ்சமி நிலங்கள் அரசின் துணையோடு அதானி, அம்பானி போன்ற கார்பரேட்டுகளுக்கு தாரவாத்து கொடுக்குறாங்க, அபகரிக்கப்படுது. இது மிகப்பெரிய ஆபத்தாக இது அமையும். அதான் முன்னாடி நான் சொன்னது, இன்னைக்கு பஞ்சமி நிலம் தானே பாதிக்கப்படுறது, பறையர்கள் தானே, இது பாதிக்கப்படுறது திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, வேலூர் அல்லது சென்னை போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய பறையர் மக்கள் தானே நினைச்சீங்கன்னா, எல்லா நிலங்களையும் கைப்பற்றுவதுதான் அதானி அம்பானி கும்பலோட வேலை. அதுக்கு எடுபடிகளாக சேவகர்களாக மாநில அரசு வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு சூசகமா ஏதோ ஒரு ஒரு போற போக்கில் சொன்ன செய்தி இல்லை, அவதானிப்பு கிடையாது. வக்பு சொத்துக்களை இஸ்லாமியர்கள்கிட்ட இருந்து பறிச்சு புடுங்கி கார்பரேட்டுகளுக்கு தார வார்க்கக்கூடிய இந்த பாசிச பிராமணிய பாஜக அரசு நம்ம தாரவாத்து கொடுத்தா பார்த்துட்டே இருக்கிறோம், வாங்கி புடுங்கி கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதே போல இந்த எல்லா சட்டங்களையும் எல்லாத்தையும் சட்டப்படிய கூட வளர்ச்சி அப்படிங்கிற பெயரால பஞ்சமி நிலங்கள் பறிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கு. வக்பு சொத்துக்கள் திருத்த சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்களை பிடுங்கி அதை கார்பரேட் எப்படி தாரவாக்க சட்ட ரீதியா பண்றானோ அதே போல பஞ்சமி நிலங்கள் இன்னைக்கு நாம பறையர்கிட்ட இல்லாத நிலங்களை இல்லாதவே ஆக்குறதுக்கு ஒரு தண்ணி சட்டம் அமைச்சு அதை கார்பரேட்டுகளுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப காலம் ஆயிடாது. அடுத்து எல்லா நிலங்களையும் கார்பரேட்டுகளுக்கு கொடுக்கறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு நாம பஞ்சமி நிலங்களுக்கு குரல் கொடுக்கலன்னா நாளைக்கு பஞ்சமி நிலம் பறி கொடுத்தவர்கள் எந்த நில பிரச்சனைக்கும் தலை காட்ட மாட்டான், கை கோக்க மாட்டான். அதனால பட்டியலின மக்கள் பஞ்சமி நில உரிமையை முழுமையாக மீட்பதற்கான கள போராட்டங்களை தீவிரப்படுத்த வேண்டியதும் அதனை பேசுப்பொருளாக மாற்ற வேண்டியதும் அவசியமான பணி. அதனாலதான் நாம இவ்வளவு விரிவாக பெரும்பாலுமே எந்த சேனலும் பேசலைன்னா கூட இதை நம்ம பேசுறோம், தொடர்ச்சியாக பேசுவோம். பஞ்சமி நில உரிமை பற்றி அல்லது பஞ்சமி நில விழிப்புணர்வு பற்றி மக்கள்கிட்ட நம்ம தொடர்ச்சியாக எடுத்துரைத்து பேசுவது நம்மளோட கடமை.